வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் போக்கோ மொபைல் வெடிச்சதை பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோவாக பார்த்துருவோம். ஸோ ஒரு 5 டேஸ் பிஃபோராக பார்த்தீங்க அப்படின்னா பரமக்குடிக்கிட்ட ஒரு 2 பேர் வந்து பைக்கில் போயிருக்காங்க. பைக் ஓட்டின்னு போனவர் பேண்ட் பாக்கெட்டில் போக்கோ மொபைல் வச்சுருந்ததா சொல்கிறாங்க. ஸோ அப்படி அவர் வச்சுருந்த அந்த மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் வந்து வெடிச்சிட்டதாக சொல்லி நியூஸ் சேனலில் போட்டிருக்காங்க. அந்த மொபைல் வெடித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைக் வந்து ஆக்சிடெண்ட்டில் மாட்டுது. ஸோ ஆக்சிடெண்ட்டில் மாட்டுறதுனால அவர் வந்து இறந்துட்டதாக நியூஸில் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. ஸோ அந்த பேண்ட் பாக்கெட்டில் வச்சுருந்த மொபைல் வெடித்ததால் கால் ரெண்டாக பிளந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் நியூஸ் சேனலில் மட்டும்தான் டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. ஸோ மற்ற நியூஸ் சேனல் எதுலையாவது போடுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தேன், இது வரைக்கும் அந்த நியூஸும் வரலை. ஸோ அதே மாதிரி மொபைல் வெடித்ததுக்கான காரணங்கள் ஏதாவது நியூஸ் சேனலில் போடுவாங்கன்னு பார்த்தா அதுவும் எதுவுமே வரல. ஸோ மொபைல் பார்த்திங்கன்னா POCO M5 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்திங்கன்னா வாங்கி 6 மாதம் தான் ஆகிறதா சொல்கிறாங்க, இன்னும் வாரண்ட்டி முடியலங்கிறாங்க. பட் POCO M5 பார்த்திங்க அப்படின்னா இப்போ லான்ச் பண்ணல, லாஸ்ட் இயருக்கு முன்னாடி லான்ச் பண்ண ஒரு மொபைல். ஸோ அது வந்து இப்போ 6 மாதம் வாரண்ட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் அவங்க சொல்கிறது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாரண்ட்டி இருக்கோ இல்லையோ அந்த போக்கோ மொபைல் வெடித்தது அப்படிங்கிறது ரீசனாக இருக்குது. ஸோ அப்படி வெடித்தது அப்படிங்கிற காரணத்தினால அந்த பிராண்ட் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த வெடித்து அவர் ஆக்சிடெண்ட்டில் மாட்டி இறந்து போன அவருக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாரோடைய கருத்தும், என்னுடைய கருத்தும் அதுதான். ஓகே, இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நண்பர்கள் போக்கோ மொபைல்லே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இந்த போக்கோ மொபைலை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த மொபைலை கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்தாக என்னுடைய ப்ரைமரி மொபைலாகவும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், POCO X6 Pro. So நிறைய பேர் நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக இஷ்யூஸ் எதுவும் எனக்கு தெரியல. ஸோ போக்கோ மொபைல்ஸ் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. போக்கோ மட்டும் இல்லாமல் அந்த ரியல்மி மற்ற பிராண்ட் மொபைல்ஸும் வந்து ஹீட்டிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லா மொபைல்ஸுமே ஹீட்டிங் இருக்குது. பட் போக்கோ அண்ட் ரெட்மினாலே ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. ரியல்மி, ஓப்போ, விவோ, சாம்சங், ஏன் ஐஃபோன் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத யூசர் ரிவ்யூலேயும் போடுறாங்க. கூகுளோடைய மொபைலும் பார்த்தீங்கன்னாலும் ஹீட்டிங் இஷ்யூ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது தான். பட் மொபைல் வெடிக்கிறதுக்கான மெயினான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி தான் வந்து மொபைல் வெடிக்கிறதுக்கான காரணங்கள் வந்து அதிகமாக சொல்லப்படுது. ஸோ பேட்ரி வந்து எப்போல்லாம் வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டிங் இருந்தது அப்படின்னா பேட்ரி வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா எக்கச்சக்கமான மொபைல்ஸ் வந்து பிளாஸ்ட் ஆகிருக்கணும். பட் ஓவர் ஹீட்டிங் மட்டும் ஒரு காரணமாக இருக்காது, அதில் ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி பேட்ரி வந்து உங்களுக்கு ஹெல்த் ரொம்பவே அடிபட்டிருக்கலாம், இல்லை பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை பேட்ரி மட்டும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணாமல் கடையில் கொடுத்து ஏதாவது சர்வீஸ் பண்ணிங்கனாலே டிஸ்பிளே இல்லை வேறு ஏதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருந்தாலும் அதில் பேட்ரிக்கு போகக்கூடிய அந்த சர்க்கியூட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு பேட்டரியில் ஸ்பார்க் வந்து வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு மொபைலை சர்வீஸ் சென்டரில் கொடுத்து டிஸ்பிளேவோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமோ கொடுத்து நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் மொபைலை நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் போட்டு வேறு மொபைல் எடுக்கிறது பெஸ்ட்டு சாய்ஸ் அப்படிங்கிறத நிறையா வீடியோவில் நானே சொல்லியிருப்பேன். நண்பர்களும் நிறையா அதே தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ பேட்ரி மாற்றினாலும் சரி, டிஸ்பிளே மாற்றினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் மாற்றினீங்கனாலும் உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மொபைல் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் 1 or 2 மந்த்துக்குள்ளார ஏதாவது ஆஃபர் கிடைக்கும். அந்த ஆஃபரில் நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் போட்டு வேறு மொபைல் செலக்ட் பண்ணுங்கள். அப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய மொபைல் கையில் கிடச்சிரும். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு போர்டுலேயே வேலை முடிஞ்சிடும். அந்த போர்டில் வந்து உங்களுக்கு ஏதாவது ரிப்பேர் பண்ணும்போது மேபி சான்சஸ் இருக்குது. அதாவது ஏதாவது வந்து உங்களுக்கு ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது எல்லா மொபைல்லையுமே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் நடக்காது. ஒரு சில மொபைல்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெரும்பாலும் இந்த ஷார்ட் சர்க்கியூட்லாம் எப்போல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிட்டே ஏதாவது மல்டி டாஸ்கிங் பண்ணும்போதோ இல்லை சார்ஜ் போட்டுக்கிட்டே பேசும்போதோ உங்களுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ சார்ஜ் போட்டுக்கிட்டே பேசி நிறைய பேருக்கு பிளாஸ்ட் ஆகிருக்கிறதா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அதெல்லாம் என்னென்ன பிராண்ட் அப்படிங்கிறத ஒரு சில நியூஸில் மென்ஷன் பண்ணுறாங்க, ஒரு சில நியூஸில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுறது கிடையாது. பிரபலமான பிராண்ட் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ரெட்மி, போக்கோ மட்டும் அப்பப்போ மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹீட்டிங் அண்ட் ஓவர் ஹீட்டிங்கும் பார்த்திங்கன்னா எல்லா பிராண்ட்லேயுமே தான் heating and over heating issues இருக்குது. அதுலேயும் ஒரு சில குறிப்பிட்ட மாடல்களில் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும், ஒரு சில மாடல்களில் கம்மியாகவே இருக்கும். பட் அதுலேயும் பாப்புலராக பேசப்படுறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த போக்கோ பிராண்டு, ரெட்மி பிராண்டில் மட்டும்தான். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் மட்டும்தான் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. மற்ற பிராண்ட் இதே நீங்கள் சாம்சங்கில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் அதிகமாக போட்டு வாங்கினாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பட் பிரச்சனைகளை அதிகமாக பேச மாட்டாங்க. சாம்சங் அப்படிங்கிற பிராண்ட் நேம் அதை மறைச்சிடும். கூகுள் பிக்சல் மொபைல்லேயும் உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ நிறையாவே இருக்கும். கேமராவை கண்டினியூஸாக யூஸ் பண்ண முடியாத மாதிரி பிரச்சனைகள் கூட இருக்கும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் அதிகமாக போட்டு வாங்குறதுனால அந்த பிரச்சனைகள் மறைக்கப்படும். இன்னொன்று, கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஹெவியாகவும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதிகமான பட்ஜெட்டில் அதிகமான காசு போட்டு வாங்குறவங்க பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஹெவி யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கொஸ்டின் மார்க் ஒன்று இருக்குது. ஸோ எது எப்படியோ இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அந்த POCO Mobile வெடித்ததால் ஆக்சிடெண்ட்டில் மாட்டி இறந்த நண்பருக்கு ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து மொபைல் ஹெவியாக ஹீட் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து டைட்டான பேண்ட் பாக்கெட்டில் வைக்கிறத அவாய்ட் பண்ணணும். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து கர்ச்சிஃப் வச்சு அது மேலே நீங்கள் மொபைல் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஹீட் ரெடியூஸ் ஆகும். இன்னொன்று, ஃப்ரீயான பேண்ட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். டைட்டான பேண்ட்டில் நீங்கள் டைட்டாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு போக்கோ மட்டும் கிடையாது, எந்த மொபைலாக இருந்தாலும் நீங்கள் வந்து நேவிகேஷன் எல்லாமே ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா, அதாவது இதில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஸோ நெட் ஆன் பண்ணியிருப்போம், ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணியிருப்போம், நெட்டு, ஹாட்ஸ்பாட்டு, அது இல்லாமல் லொக்கேஷன், ஸோ இது எல்லாமே இந்த ஜிபிஎஸ் எல்லாமே நம்ம ஆனில் வச்சுருக்கும் போது உங்களுக்கு டவர் கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. பட் டவர் கிடைக்காத இடத்துல பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ஸோ மெயினாக வந்து ஹீட்டிங் இஷ்யூ வரும். ஸோ அதனால் நீங்கள் என்னென்னலாம் ஆனில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரன்னிங்கில் இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹாட்ஸ்பாட்டை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நெட்டையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அதே மாதிரி நீங்கள் சர்வீஸ் சென்டரில் கொடுத்து ஏதாவது ஒன்று சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மேபி அதனால் உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஸோ நானே வந்து எக்கச்சக்கமான நண்பர்களுக்கு மொபைலில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மாற்றி கொடுத்துருக்கேன். மாற்றின டிஸ்பிளேவே பல தடவை மாற்றியும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டிஸ்பிளேலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்கிட்டே வந்திருக்கோம். இல்லை டிஸ்பிளேவே சுத்தமாக இல்லாமலே கொண்டாந்து மொபைல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மொபைல்லாம் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் அவங்ககிட்ட சொல்கிறது முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அந்த மொபைலை எக்ஸ்சேஞ்சில் போட்டு மாற்றிருங்க. இல்லை எக்ஸ்சேஞ்சில் போட்டு மாற்றுறது தான் ஒரே ஒரு சாய்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கனாலும் அது வந்து ஒரு செகண்டரி மொபைலாக மொபைலை வந்து சும்மா டம்மியாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு வேணால் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெவியாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாற்றி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்தளவுக்கு லைஃப் வருமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ அதே மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மொபைலில் டிஸ்பிளே மாற்றினாலோ பேட்டரி மாற்றினாலோ இல்லை வேறு ஏதாவது சர்க்கியூட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஏதாவது கண்டென்ட் சேஞ்ச் பண்ணியிருந்தாலோ, ஸோ மொபைலில் போர்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ நீங்கள் வந்து இமீடியட்டாக மொபைலை வேறு மாற்றுறது பெஸ்ட்டு சாய்ஸு. ஸோ அதே மாதிரி மொபைல் எல்லா மொபைலுமே வெடிக்குமான்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு சில மொபைல்ஸில் பிரச்சனை இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு 100 ப்ராடக்ட்ஸு வருது அப்படின்னா 100ல் 1 வேணால் அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. 1000ல் 10 வேணால் அந்த மாதிரி சான்சஸ் இருக்கும். அப்படி இல்லாட்டி 1000ல் ஒரு 5 மொபைல் இல்லை 4 மொபைல் வெடிக்கிறதுக்கான சான்சஸோ இல்லை பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸோ இருக்கும். இது மொபைல் மட்டும் கிடையாது, எலக்ட்ரானிக் ஐட்டம் எது எடுத்திங்கனாலும் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. பட் எது எப்படியோ இந்த POCO Mobile வெடிச்சதால் உயிர் போகிற அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா அது வந்து மிகவும் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து இனிமேல் நடக்காத அளவுக்கு நாமளும் பார்த்துக்கணும். பிராண்டும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து வாரண்ட்டி கொடுக்கணும், வாரண்டியை கிளைம் பண்ணணும். அவங்கள பிராண்டாகவே முன் வந்து ஸோ இதில் மொபைல் வந்து வெடிக்காத அளவுக்கு நல்லதாக ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் போட்டு ஒழுங்காக உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. ஸோ இது இப்போ இந்த வீடியோவில் சொன்ன அனைத்து கருத்துக்களும் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தான். ஸோ உங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். So thank you friends.